வணக்கம். வாழ்க்கை சிலருக்கு கனவு மாதிரி இருக்கும், சிலருக்கு அந்த கனவு வாழ்க்கையே போராட்டம் ஆகிவிடும். இது வெளிநாட்டு கணவரின் வாழ்க்கை. ஆதி மற்றும் சசி என்ற ஒரு சாதாரண தம்பதியரின் அசாதாரண கதை. ஆதி ஒரு நடுத்தர குடும்ப பையன். கையில் பெரிய டிகிரி இல்லை, ஆனா மனசுல மட்டும் பெரிய பொறுப்பு. சசி அவரோட மனைவி. அன்பு மட்டும் தெரியும், ஆசை கூட இல்லை. கல்யாணமான நாள் முதல் சசி சொன்ன ஒரே வார்த்தை, நீங்க சந்தோஷமா இருந்தா போதும். ஆனா ஆதி மனசுல மட்டும் ஒரு பெரிய தீர்மானம், என் பொண்டாட்டியை கஷ்டப்படக்கூடாது, நல்ல வாழ்க்கை கொடுக்கணும். ஒரு நாள், சசி, நான் வெளிநாடு போயிட்டு வேலை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். சசி சிரிச்சா, ஆனா கண்களில் கண்ணீர். என்னால உங்களை விட்டு பிரிய முடியாது, ஆனா உங்க கனவுக்காக நான் காத்திருக்கிறேன். வெளிநாட்டு வாழ்க்கை. நீங்க இன்ஸ்டாகிராம்ல காட்டுற மாதிரி லைஃப் இல்லை இங்க வெளிநாட்டு வாழ்க்கை. 12 மணி நேர வேலை, சின்ன ரூம், படுக்க ஒரு பெட்டு கூட இல்லாம பாயில் படுத்த நாட்கள், சாப்பாடு கூட அரைவயிறு கால் வயிறுமா தூங்கிய நாட்கள், சாப்பாடு கூட சுயமா செய்து சாப்பிட்ற நிலை. ஒவ்வொரு இரவும் ஃபோன் ஸ்க்ரீனில் சசியோட ஃபோட்டோவை பார்த்து தான் தூங்குவான். வீடியோ காலில் மட்டும் சிரிப்பான். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சசி. ஆனால் கால் கட்டான உடனே அந்த சிரிப்பு கண்ணீராய் மாறிவிடும். ஒரு நாள் சசி உடம்பு சரியில்லைன்னு சொன்னா. ஆதி ஃப்ளைட் டிக்கெட் பார்க்கிறான், ஆனால் லீவ் கிடைக்கல. அந்த ஹெல்ப்லெஸ் ஃபீலிங் உணர்ந்தவங்களுக்கு மட்டுமே புரியும். அவன் சுவரை பார்த்து மட்டும் சொன்னான், நான் கணவரா இருக்கிறேனா இல்லையான்னு தெரியல, ஆனா பணம் சம்பாதிக்கிற மிஷினா மட்டும் இருக்கிறேன். மாதங்கள் கழிந்தது. ஆதி சேமித்த பணத்துல ஒரு சின்ன வீடு வாங்கினான். அந்த வீட்டுக்கான சாவியை சசியிடம் கொடுத்தான். இது உனக்காக வாங்கின வீடு, நீ சந்தோஷமா இருக்கணும் இதுல. சசி அழுதா. எனக்கு வீடு வேண்டாம் ஆதி, நீங்க மட்டும் போதும். முடிவு. வெளிநாட்டுல வேலை பார்க்குற ஒவ்வொரு கணவரும் அவர்களோட குடும்பத்துக்காகத்தான் தனது கனவுகளை தியாகம் பண்ணிட்டு ஒரு ஹீரோ ஆகுறாங்க. அவர்களோட சிரிப்புக்கு பின்னாடி நிறைய கண்ணீர் இருக்கு. காசு சம்பாதிக்க வெளியூர் போகிறவன் குடும்பத்துக்காகத்தான் போறான். அவன் தனியா இல்லை, அவன் மனசுல எப்பவும் அவன் குடும்பம் கூடவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.